ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்னைக்கான காட்ஸ் வாய்ஸ் என்னன்னு கேட்போமா? யோவான் 8வது அதிகாரம் 7வது வசனத்தில், அவர்கள் ஓயாமல் அவரை கேட்டுக்கொண்டிருக்கையில் அவர் நிமிர்ந்து பார்த்து, உங்களில் பாவம் இல்லாதவன் இவள் மேல் முதலாவது கல்லெறிய கடவன் என்று சொல்லி அப்படின்னு சொல்லியிருப்பார். ஆமாங்க, மோசேனோட காலகட்டத்தில் விபச்சாரம் பண்ணுறவங்கள வந்து கல்லால் எறிந்து கொல்லணும் அப்படிங்கிறது சட்டமாக இருந்தது. ஆனால் இங்கே அப்படி தான் எல்லா மக்களும் சொல்கிறாங்க. அப்போ இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறாரு? உங்களை யார் பாவம் செய்யலையோ அவங்க வந்து முதலாவதாக கல் எடுத்து இந்த பெண்ணை அடியுங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாங்க, நம்ம இயேசு கிறிஸ்துவ எப்படி தெரியுமா பார்க்குறோம்? ஒரு மத தலைவராக தான் பார்க்குறோம். அவர் அப்படி இந்த பூமிக்கு வரல. அவர் மன்னிப்பையும் அன்பையும் தாழ்மையையும் மனிதாபிமானத்தையும் இந்த பூமிக்கு சொல்லி கொடுத்ததில்ல, வாழ்ந்து காமிச்சிட்டு போயிருக்கிறாரு. இயேசு எப்படிப்பட்டவர் தெரியுமா? பாவத்தை வெறுக்கிறவர் தான், ஆனால் பாவிகளை வெறுக்கிறவர் கிடையாது. அவர் கீழவே இன்னொரு வசனத்தில் சொல்லியிருப்பார், சரி போ, இனி பாவம் செய்யாதே அப்படின்னு அந்த பெண்கிட்ட சொல்லி தான் அனுப்புவார். அவர் அந்த பெண்ணை நேசித்தார், ஆனால் அந்த பாவத்தை நேசிக்கல. இன்றைக்கி கூட நம்ம நிறைய பேர் எப்படி தெரியுமா, நான் இந்த பாவத்தில் இருக்கிறேன், நான் இப்படிப்பட்ட பாவத்தை செய்கிறேன், என்னெல்லாம் இயேசு கிறிஸ்து ஏற்றுப்பாரா, அவர் ஆண்டவராச்சே அப்படின்னு யோசிச்சுட்ருப்போம். ஆனால் பாவிகளை ரட்சிக்க தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார். இயேசு பாவத்தை வெறுக்கிறவர், பாவிகளை வெறுக்கிறவர் அல்ல. அதுக்கப்புறம் அந்த பெண் பார்த்திங்கன்னா அவரோடு சேர்ந்து அநேக ஊழியங்களை செய்கிறா. ஆண்டவர் அவளை மென்மேலும் ஆசீர்வதிக்கிறாரு. இன்றைக்கி கூட நீங்கள் நிறைய பேர் அநேக பாவத்தில் இருக்கலாம். இன்றைக்கி ஏசப்பா கிட்ட ஒப்பு கொடுத்து நீங்கள் அவர்கிட்ட ஜெபம் பண்ணும்போது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களுக்கு மன்னிப்பை கொடுத்து உங்களை அவர் கூடவே வச்சுக்கிறதுக்கு அவர் அன்புள்ளவராக இருக்கிறாரு. ஸோ is not a மத தலைவர், அவர் நமக்கு அன்பு சொல்லிக் கொடுக்க வந்தவர். God bless you. இன்னைக்கான வாய்ஸை கேட்டு அதைப்படி நடப்போம்.